ஹாய் மக்லே வெல்கம் டு சர் சென்னை ரியல் எஸ்டேட் குன்றத்தூர் மேத்தா நகரில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க சிக்ஸ் ஃபிஃப்டி ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா சவெண்ட்டி ஃபைவ் லாக்ஸ் நல்ல ஒரு ஆஃபர் ரேட்டில் இப்போ வந்தால் ஆடி ஆஃபரில் புக் பண்ணிக்கலாங்க நல்ல ஒரு ஷிஃப்ட் டிசைர் கார் நிற்கிற மாதிரி ஒரு கார் பார்க்கிங் நல்ல ஒரு அழகான ஒரு கார் பார்க்கிங் தாங்க மெயின் ஒரு டீக்கில் ஃபஸ்ட் குவாலிட்டி டீக்கில் பண்ணியிருக்காங்க ஹாலோட சைஸ் வந்து பதினொன்றுக்கு பதினாறுன்ற சைஸில் இந்த எல்இடி ஸ்பாட்லைட்லாம் போட்டு டிவி யூனிட்டோட நல்லா அழகாகவே இருக்குது இந்த சைடில் ஒரு செட் செட்பேக் கொடுத்துருக்காங்க கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வாயுமொழி அமைச்சு கொடுத்துருக்காங்க ஃபுல்லாக மாடுலர் பண்ணியிருக்காங்க வித் சிம்மியோட சூப்பராகவே இருக்குங்க ஹாலில் வந்து வந்தீங்கன்னா ஒரு காமன் பெட்ரூம் ஒரு ரெஸ்ட் ரூமு ரெஸ்ட் ரூம்லேருந்து இங்கே ஒரு பெரியவங்களுக்கு ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பத்துக்கு பதினொன்றரை சைஸில் இருக்குதுங்க இது வந்து ஸ்டெப்ஸு மேலே வந்தோடனே ரெண்டு பெட்ரூம் இது ஒரு பெட்ரூம் இது ஒரு பெட்ரூமுங்க இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பன்னெண்டுக்கு ஒரு பதிமூணுன்ற சைஸில் பெட்ரூம் வித் அட்டாச் டாய்லெட்டோட ஃபுல்லாக ஃபர்னிஷ் பண்ணியிருக்குங்க இது வந்து இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம் இதுவும் வந்து ஒரு பதினொன்றுக்கு ஒரு பதினாலு சைஸில் இந்த வெண்டிலேஷனோட நல்லா அழகாகவே இருக்குதுங்க இது ஒரு அட்டாச் ஆகிட்ட பண்ணி கொடுத்துருக்காங்க இது ஒரு பால்கனி பால்கனியும் நல்லா சூப்பராகவே இருக்குதுங்க